வணக்கம். பேச்சுவாக்குல யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். எண்ணம் போல வாழ்வு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த கதை அதுக்கு சரியான உதாரணம். காய்கறி பழங்கள்லாம் விற்கிற கடை வச்சிருக்கான் ஒருத்தன். அவன் ரொம்ப நல்ல பொருளா தான் வாங்கி விற்கிறான். விலையும் ஓரளவுக்கு ரீசனபிளா தான் இருக்கு. ஆனா அவனுக்கு வியாபாரமே இல்ல. அவனுக்கு ரொம்ப வருத்தம், என்னடா இந்த மக்களுக்கு நல்லது கூட புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல இருந்த ஒரு பெரியவர்கிட்ட எதேச்சியா தன்னுடைய மனக்குறைய சொல்லி புலம்புறான். அவரும் சொல்றாரு, நானும் உன்னை பார்த்துட்டு தான் வரேன், நீ நல்ல பொருளாதான் விற்கிற, விலை கூட பரவாயில்ல, ஆனா உங்ககிட்ட ஒரு மைனஸ் இருக்கு. நீ என்ன பண்ற, கடைக்கு வர்றவங்க கிட்ட எல்லாம் எரிஞ்சு எரிஞ்சு விழற. உனக்கு வீட்டுல பர்சனலா 1008 பிரச்சனைகள் இருக்கலாம், அதெல்லாம் வீட்டோட விட்டுரு. கடையில வர்றவங்க கிட்ட பொறுமையா தன்மையா 4 வார்த்தை பேசு, அப்பதானே 4 பேர் உன் கடைக்கு வருவாங்க, அந்த குணத்தை கொஞ்சம் மாத்திக்கோ அப்படின்னு சொல்றாரு. இவனும் அதை உணர்ந்து, ஆமால தப்பு நம்ம கிட்டதான் அப்படின்னு கொஞ்சம் தன்னுடைய அந்த சுபாவத்தை மாத்திக்கிறான். ஓரளவுக்கு ஆட்கள் வர ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தப்பு நம்ம கிட்டதான் இருக்கு, அந்த பெரியவர் நமக்கு சொன்ன யோசனை சரிதான், இனிமே எதுனாலும் அவர்கிட்ட கேட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரான். வியாபாரம் நல்லாதான் போயிட்டு இருக்கு. அவனோட கடைக்கு எதிர்த்தாப்புல பார்த்தா ஒரு பெரிய பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க. ஒரு நாள் அவன் தலையில இடி விழற மாதிரி ஒரு செய்தியை கேள்விப்படுறான். எதிர்ல ஒரு பல்பொருள் அங்காடி வருது, அங்க காய்கறி பழங்களும் விற்க போறாங்க அப்படிங்கிற தகவல் தான் அது. இவன் ஏற்கனவே ஆலோசனை கேட்ட பெரியவர்கிட்ட போய் புலம்புறான். பாருங்கய்யா, இப்பதான் என் வியாபாரம் பிக்கப் ஆச்சு, அதுக்குள்ள அதுல மண்ணள்ளி போட ஒருத்தன் பெரிய கடை திறக்கிறான் அப்படின்னு சொல்றான். இப்ப நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேக்குறான். அவர் சொல்றாரு, அவன் கடையும் நல்லா ஓடணும்னு வேண்டிக்கோ. உன்னுடைய கடையை கடந்து அந்த கடை ஓனர் போகும்போது அவனுக்கு அப்பப்ப விஷ் பண்ணி 1-2 வார்த்தைகள் பேசு, எல்லாம் நல்லதாவே அமையுங்கிறாரு. அந்த வார்த்தை இவனுக்கு சமாதானமா இல்ல, இருந்தாலும் சரி அப்படின்னு தலையாட்டிட்டு வந்துடுறான். பெரிய மனுஷன் ஆலோசனை கேட்க போனா இவர் இப்படி சொல்றாரே அப்படின்னு மனசுல வருத்தமா இருக்கு. அந்த கடையும் ஓபன் ஆகுது. இவன் கடையை திறந்து இவன் சாமி கும்பிடும்போது அந்த கடையும் நல்லா ஓடணும் அப்படின்னு வேண்டிக்கிறான். அந்த கடைக்காரர் இவனோட கடையை கிராஸ் பண்ணி போகும்போதெல்லாம் விஷ் பண்றான், வியாபாரம் எப்படி இருக்கு பரவாயில்லையா அப்படின்னு ரெண்டு ஒரு வார்த்தைகள் பேசுறான். ஒரு சுமூகமான உறவு வச்சுக்கிறான். கொஞ்ச நாள் ஆகுது. ஒரு நாள் அந்த சூப்பர் மார்க்கெட் ஓனர் இவன் கிட்ட வந்து பேசுறாரு, என்னுடைய எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் எனக்கு பர்ச்சேஸுக்கு ஆள் இருக்கு, என்னோட காய்கறி பழங்கள் பிரிவுக்கு தான் பர்ச்சேஸ் மேனேஜர் இல்ல, சரியா அமையல. நீங்களும் இந்த வியாபாரம் தானே ரொம்ப வருஷமா பாக்குறீங்க, நீங்க ஒண்ணு பண்ணுங்க, என்னுடைய கடைக்கு காய்கறி பழங்களை ரீசனபிளான ஒரு ரேட்ல நீங்களே பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துருங்க, உங்களுக்கும் ஒரு வியாபாரம் ஆன மாதிரி இருக்கும் அப்படின்னு அவர் பேசுறாரு. அவன் கொஞ்சம் கூட இதை எதிர்பார்க்கல. அவனோட மகிழ்ச்சிக்கு அளவே இல்ல. அவனுடைய வியாபாரம் அடுத்த கட்டத்துக்கு போகுது. இதத்தான் எண்ணம் போல வாழ்வு அப்படின்னு சொன்னாங்க. சில பேரை காரணமே இல்லாம நமக்கு பிடிச்சு போகும். நம்ம வாக்கிங் போற இடத்துல அவங்கள பார்த்திருக்கலாம், அல்லது பஸ் ஸ்டாப்ல வெயிட் பண்ணும்போது அவங்கள பார்த்திருக்கலாம், இல்ல கடந்து போகும்போது சில தருணங்கள்ல அவங்க எதிர்பட்டு இருக்கலாம், எப்படியா வேணா இருக்கலாம். ஆனா அவங்கள பார்த்த உடனே பிடிச்சு போகும். காரணம் ஒரு சின்ன ஸ்மைலு, ஒரு விஷ், நல்லா இருக்கீங்களான்னு ஒரு கேள்வி. இதுவே முகத்தை திருப்பிக்கிட்டு உருன்னு போறவங்க கிட்ட நம்ம வழிய போய் பேசுவோமா? இல்ல தானே.
இந்த உலகம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதுதான். நாம என்ன கொடுக்கறோமோ அதுதான் நமக்கு திருப்பி கிடைக்கும். ஒருத்தர் தயவில்லாம ஒருத்தர் வாழறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால இன்முகத்துடன் இருந்தா பன்மடங்கு நன்மைகள் வந்து சேரும். பேச்சுவாக்குல யூடியூப் சேனலை நீங்க புதுசா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சஜஸ்ட் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை பின்னூட்டத்துல சொல்லுங்க. நன்றி.